Hello viewers, welcome back to MaazzTamilView. முதலாம் உலகப்போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடக்குது. ரெண்டாம் உலகப்போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடக்குது. அடுத்தது நமக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறது மூன்றாம் உலகப்போர். அது எப்போ வரப்போகுது? இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மூன்றாம் உலகப்போர் நடக்கிறதுக்கான சாத்தியங்கள் என்னென்ன இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இதை பற்றி எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நாம் மூன்றாம் உலகப் போர்னா என்ன, ஏன் மக்கள் எல்லாம் அதை பற்றி பரபரப்பாக பேசிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ உலகம் ஃபுல்லாக அன்ஸ்டேபிளாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. உக்ரைன் ரஷ்யாக்கு இடையில போர் நடந்துக்கிட்டே இருக்குது. இஸ்ரேல் பலஸ்தீன்குழுக்கு பிரச்சனை வெடிச்சுக்கிட்டே இருக்குது. சைனா அண்ட் தாய்வான்குழுக்கும் டென்ஷன்ஸ் டேஞ்சரஸாக தான் இருக்குது. அதனால தான் நிறைய எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, மூன்றாம் உலகப்போர் நடக்குமான்னு சொல்கிறது இல்லை நம்ம கொஷன், மூன்றாம் உலகப்போர் எப்போ நடக்குன்னு சொல்கிறது தான் இப்போ கேள்வியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுலேயும் இதில் முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த முறை போர் வேறு மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது ட்ரெடிஷனல் ஆர்மி இல்லாமல் cyber war, drone attacks, A I weapons, satellite attacks இது எல்லாம் இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் நம்புகிறாங்க. இப்போது இதை பற்றின எக்ஸ்பர்ட்ஸோட ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் என்ன சொல்கிறாருன்னா, மூன்றாம் உலகப்போர் என்னென்ன வெப்பன்ஸ் கொண்டு நடக்கப்படுன்னு எனக்கு தெரியாது, பட் நான்காம் உலகப்போர் நடக்கிறப்ப நாம் குச்சிகளோடையும் கற்களோடையும் தான் சண்டையிட வேண்டிய நிலைமை வரும்னு சொல்லியிருக்காரு. அதாவது மூன்றாம் உலகப்போர்னு சொல்றது மனித கலாச்சாரத்தை அழிக்கக்கூடிய ஒரு போராக இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு. Nostradamus என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் ஒரு பெரிய யுத்தம் நடக்கும், அது உலக நாடுகளோட வரலாற்றையை மாற்றும்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. George Friedman, founder of geopolitical futures, இவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வாரத்துக்குள்ள அமெரிக்காவுக்கும் சைனாக்கும் இடையில அதிகாரத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய போர் நடக்கக்கூடுன்னு சொல்றாரு. யூஎஸ் பென்டகன் ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுதுன்னா, சைனாவோட மிலிட்ரி க்ரோத் டேஞ்சரஸாக இருக்குன்னு வார்னிங் கொடுத்துருக்கு. இப்படி மூன்றாம் உலகப்போர் நடந்துச்சுன்னா என்னென்ன கண்ட்ரி இதில் இன்வால்வ் ஆகுன்னு பார்க்கலாம். யூஎஸ்ஏவோட சைனா மோதுறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லப்படுது. டெக், ட்ரேட் அண்ட் தாய்வானுக்காக இவங்க கிடையில சண்டை வரலான்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா ரஷ்யா அதோட மோதக்கூடியது நேட்டோ கண்ட்ரிஸ். இந்த போருக்கான காரணம் என்னவா இருக்குன்னா, உக்ரைனால இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில போர் வரலாம்னு சொல்லப்படுது. இஸ்ரேல் அண்ட் மிடில் ஈஸ்ட் இங்கேயும் போர் வரலான்னு சொல்லப்படுது. ஏன்னா காசாவால இந்தியா, அது கூட சைனா இல்லைன்னா பாகிஸ்தான், இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில பிரச்சனை வரலாம். ஏன்னா பார்டர் டென்ஷன்ஸ் இருக்கிறதால. இந்த காம்போஸ் தான் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. பட் இந்த முறை மூன்றாம் உலகப்போர் முழு உலகத்தையுமே இதுக்குள்ள இழுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எல்லா நாடுகளும் இந்த போர்ல சம்மந்தப்படுத்தப்படுறதா இருக்குது. அப்படின்னா இந்த மூன்றாம் உலகப்போர் எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுது? அதாவது இது பழைய காலத்துல நடந்த மாதிரி ட்ரெடிஷனல் வாரா இருக்காது, இது இப்போ இருக்கிற டெக் வாரா தான் இருக்கும்.
A I கண்ட்ரோல்டான ட்ரோன்ஸ் பில்டிங்ஸை அட்டாக் பண்ணும், சேட்டலைட் கம்யூனிகேஷன் சிஸ்டம்ஸை ஹேக் பண்ணும், cyber weapons hospitals, power station இதெல்லாம் டார்கெட் பண்ணும். நியூக்ளியர் த்ரெட் கூட இருக்கக்கூடுதுன்னு சொல்லப்படுது. பட் இதெல்லாம் யோசிக்கிறப்பவே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் அதிகமாக பாதிக்கப்பட போகிறது அப்பாவி குடிமக்கள் தான் சொல்லி எக்ஸ்பர்ட்ஸ் வார்னிங்கும் கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த மூன்றாம் உலக போரை நிப்பாட்டவே முடியாதா? இதை அவாய்ட் பண்ணுறதுக்கான ஏதாச்சும் ஒரு வழியே இல்லையான்னு கேட்டிங்கன்னா எஸ், அதுவும் இருக்குது. சில எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, பவர்ஃபுல் நேஷன்ஸ் எல்லாம் ரெஸ்பான்சிபிலிட்டியாக நடந்து கொண்டாங்கன்னா இந்த வார் நிற்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. அதாவது யுனைடெட் நேஷன்ஸ் எல்லாம் பீஸை விரும்பி சமாதானத்துக்கு ஒத்துக்கொண்டாங்கன்னா இந்த போர் அவாய்ட் ஆக சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிப்ளமேட்டிக்கான விஷயங்களை இன்னும் நாம் வலுப்படுத்திக்கிட்டே போகணும். யங் ஜெனரேஷன் எடியூகேட்டடாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தரை விருக்கிறதுக்கு பதிலாக பீஸையும் டிப்ளமசியையும் விரும்புகிறவங்களா இருக்கணும். ஸோ இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னா இந்த போர் சமாதானத்தில் போகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. நாம் ஜஸ்ட் ஆர்டினரி சிட்டிசன்ஸாக இருந்தாலுமே இதை பற்றின அவேர்னஸை நாம் க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மூன்றாம் உலகப்போர் நடக்கும் போல தோணுதா, இல்லைனா நமக்கு அதை தடுக்க முடியுமா? உங்கள் தாட்ஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு நாலேஜ் அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மாஸ் தமிழ் வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான videos and hot breaking news எல்லாமே நம்ம சேனலில் வர இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோடு நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.